வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கபிலனால் எதுவுமே வந்து பண்ண முடியலன்னு அவர் தனக்குள்ளேயே வந்து கோவத்தை வந்து படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பனை பார்த்து கபிலனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குடா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க அவங்களோட தோழர். ஏன்னா ஏன் நான் தான் வந்து அந்த கிஃப்ட் பாக்ஸை வந்து கொடுத்துருந்தேன் சிவா கிட்ட, அவர் என்னை பார்த்துட்டாருன்னா, டேய் இது ரொம்ப வந்து பெரிய ஒரு நகரம், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்க வாய்ப்பே இல்லை, நம்புடா, அப்படி பிடிச்சாலும் அவனால் என்னடா செய்ய முடியும், விட்றா நான் தான் இருக்கேங்கிற விஷயத்த மட்டும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக இருக்கிறப்ப இதை நம்ம Ayali வந்து கேட்குறாங்க. யார்கிட்ட பேசுகிறான், என்ன பேசுகிறான், ஒன்றும் புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. இங்கே யாரும் நான் பேசுனதை கேட்குற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வரப்போ அயலிக்கு நல்லாவே தெரியுது கபிலன் இங்கே வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு வேற ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. திருப்பியும் வந்து Ayali அங்கே இருக்காங்களான்னு சொல்லி பார்க்குறாங்க. யாருமே இல்லை. என்னமோ ஒரு விஷயம் வந்து நடக்கிற மாதிரியே தெரியுது, நான் பேசுகிறத இங்கே கன்ஃபார்மாக யாரோ ஒருத்தவங்க நின்று கேட்குற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப ஒரு டம்ளர் வந்து எடுக்கிறாங்க. தூரத்தில் அங்கே வந்து தட்டி விட்றாங்க அந்த இடத்துல. இப்போ எப்படி அங்கே சவுண்டு கேட்குது, அப்போனா இங்கே யாரோ இருக்காங்க, என்னை டைவர்ட் பண்ணுறதுக்காக கூட அங்கே அந்த டம்ளரை வந்து தூக்கி போட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது Ayali வந்து சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வரப்ப ரித்திகா வந்து நிற்கிறாங்க. ஏங்க கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நான் தான் வந்தேன், என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க, நீ தான் வந்தியா, கன்ஃபார்மாக தான் சொன்னியா, இல்லை உங்கள் அக்கா இல்லை உங்கள் மாமா யாரும் வந்திருக்காங்களோன்னு நினச்சேன், நான் பேசுனா கூட யாரும் கேட்குறாங்க, இல்லைங்க நான் தான் வந்தேன், ஏதோ ஃபோனில் பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கேருந்து போனேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான வேலை இருக்குது, வாங்குங்க போகலான்னு சொல்லிட்டு அங்கே Ayali இருக்காங்களான்னு சொல்லி பார்க்கலான்னு ஆல்மோஸ்ட் ஒன் டாப்பில். இருப்பினும் வாங்க போகலாம், இங்கெல்லாம் யாரும் இருக்க மாட்டா, என் அக்காக்கெல்லாம் அவ்வளோ பெரிய சாதுரியம்லாம் கிடையாதுன்னு சொல்லி ரித்திகா வந்து நம்ம கபிலனை அப்படியே அங்கேருந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. அப்பாடா என் தங்கச்சி பண்ண உருப்படியான காரியம்னா அது இது ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏங்க கபிலன் வந்து யார்கிட்டயோ பேசுனாங்க, அது வேறு ஏதோ ஒரு சம்மந்தப்பட்ட விஷயம், அது யார் என்ன ஏதுன்னு கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கும்போது அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து கபிலன் இப்போ யாருக்கு ஃபோன் அடித்தான், என்ன நம்பர்னு எனக்கு கண்டுபிடிச்சி தாங்கன்னு சொன்னோன்னே, மேடம் எனக்கு அவர் இங்கே தான் பக்கத்தில் இருக்காருன்னு காட்டுது, இங்கே தான் பக்கத்தில் இருக்குண்ணா, அவனை போய் பார்த்தா ஏதாவது ஒரு விஷயம் வந்து தெரிய வரும் பார்க்கலான்னு சொல்லிட்டு சிவாவும் அயலியும் அங்கேருந்து வேக வேகமாக போகிறாங்க. ஏதோ அவங்க தம்பி வந்து பெருசாக ஏதோ பண்ணியிருக்காங்க நமக்கு எதிராக தான், அது ஒன்றும் புதுசு இல்லையே அப்படின்னு சொல்லி Ayali வந்து பேசும்போது அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காதுன்னு சிவா வந்து சொல்கிறாங்க. உங்கள் தம்பியை நீ விட்டு கொடுக்க மாட்டியே, அதே மாதிரி தான் உன் தங்கச்சியை நீ விட்டு கொடுக்க மாட்டல்ல, எல்லாரும் அப்படி தான் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரெண்டு பேரோட தம்பியையும் தங்கச்சியும் என்றைக்குமே ஒரே தட்டில் வச்சு தான் பார்க்கணும். ஏன்னா அப்படிப்பட்டவங்க தான், அவங்களோட ரெக்கார்டு அதைத்தான் பேசுது. என்ன Ayali சொந்தக்காரங்களை போயிட்டு ரெக்கார்டு புக்கு அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கியே, வேறு என்னங்க பண்ணுறது? அமைதியாக இருங்க, உங்களை மாதிரிலாம் என்னால் அன்பா பாசமாக இருக்க முடியாது. போய் பார்ப்போம் உங்கள் தம்பி எந்த பிரச்சனையில் மாட்டியிருக்கான்னு. இப்போ வேணால் நீங்கள் அமைதியாக இருக்கலாம், ஆனால் எல்லா நேரத்துலையும் நான் அமைதியாலாம் இருக்க மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு அது வேறு ஏதோ பெரிய பிரச்சனையில் தான் சம்மந்தம் பட்டிருக்கா, அது மட்டும் என்னால் தெள்ள தெளிவாக வந்து புரிஞ்சிக்க முடியுது. இதை நீங்கள் சிவாவாக பார்க்காதீங்க, அதிகாரியாக பாருங்கன்னு சொன்னோன்னே அந்த நம்பர் வந்து அமுச்சு வைக்கிறாங்க. இப்போ இந்த நம்பர் இந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அதை வந்து அமுச்சு வச்சோடனே, ஓ இந்த ஏரியாவுக்கு வந்து போயிட்டுருக்கான், வாங்குங்க முதல்ல போகலான்னு சொல்லிவிட்டு உங்கள் தம்பிக்கு தெரியாமல் போனோன்னே சிவாவும் அயலியும் அப்படியே வீட்டை விட்டு வெளியே வந்து போகிறாங்க. மேடம் நாங்கள் வரணுங்களா அப்படின்னு சொல்லி அயலிக்கிட்டேயும் சிவாக்கிட்டேயும் ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்று வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி சொல்லிவிட்டு கேஷுவலாக இருக்கிறப்ப சிவாவும் அயலியும் தூரத்துலேருந்து ஏதோ ஒரு இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த லொக்கேஷனில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அந்த தோழரால் எது என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு சுத்தமாக வந்து தெரியல. கபிலன் கொடுக்க சொன்னதுனால தான் கொடுத்தோம், அதனால் நம்ம தான் வந்து இங்கே பாட்டமாக இருக்கோம். அவன் பாட்டமே இல்லாமல் ஜஸ்ட் லைக் தட்டுன்னு கடந்து போகிறானே, நம்மளால் என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக பாட்டத்தின் உச்சத்தில் அவங்க மாட்டும் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தூரத்தில் அயலியும் சிவாவும் வரதை பார்த்துட்றாங்க. இப்போ தான் காலையில் என் ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் அடித்தேன், நான் என்ன செய்வேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, Ayali இங்கே ரொம்ப அதிகமாக வந்து கூட்டம் இருக்குது, இந்த கூட்டத்துக்குள்ளே அவன் எங்கே இருக்கான்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சிவா வந்து சொல்லும்போது Ayali வந்து புத்திசாலித்தனமாக சாதுரியமாக வந்து சொல்கிறாங்க, நீங்கள் அவங்கள பார்த்துருக்க முடியாது, ஆனால் இங்கே எத்தனை பேர் இருந்தாலும் வித்தியாசமான இருக்கிற ஆளை நம்மளால் பிடிக்க முடியாதா என்ன அப்படின்னு சொல்லும்போது, ஓ நீ அப்படி சொல்கிறியா, யார் வந்து யூஸ்வலாக இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காங்க அவங்கள மட்டும் சர்க்கிள் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல அயலியும் சிவாவும் வந்து யோசிச்சோன்னே டக்கு டக்குன்னு பார்க்குறாங்க. ஒரு இருபது பேர்கிட்ட தான் இருக்காங்க. அந்த இருபது பேரில் ஒரு ஆள் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற லொக்கேஷனோட கம்பேர் பண்ணால் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த டீ கடைக்கு பக்கத்தில் தான் ஏதோ ஒரு சந்தேகம் வருது. நிச்சயம் டவுட்டே இல்லை, அங்கே தான் நமக்கு முன்னாடியே அவன் வந்து பார்த்துட்டான். என்ன Ayali அதுலேருந்து மூவ் ஆயிடுது, நம்மள மாதிரி தானே அவனும் இருப்பான், அவன் நம்மளை பார்த்துட்டான், அதனால தான் இந்த லொக்கேஷன்லேருந்து மூவ் ஆகுறான். இந்த கூட்டத்துக்குள்ளே இருந்தால் கூட அவனால் இங்கேருந்து தப்பிச்சிருக்க முடியாது, ஆனால் என்ன பண்ணுறது, அவன் நவுந்து போய் நமக்கு உதவி செய்கிறான், வாங்குங்க போகலான்னு சொல்லிட்டு அயலியும் சிவாவும் வந்து அந்த கூட்டத்துக்கு வெளியே வந்து நிற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து சிவா இந்த பக்கம்தான் வரப்போகிறாங்கன்னு தெரியாமையே நம்ம அங்கேருந்து விலகி வந்துடலாம், நம்மளை பற்றி தேடி வந்திருக்காங்களா இல்லையான்னு தெரியலன்னு சொல்லிட்டு வேக வேகமாக சிவாவுக்கு பக்கத்துலேயே வந்து ஆல்மோஸ்ட் வந்து வந்துட்டாப்புல. சிவாவை பார்த்தோன்னா தூக்கி வாரி போட்டுது. ஐயோ இவர் எங்கே இங்கே இப்போ தான் முத முதல்ல சிவா வந்து அந்த ஒரு நபரை வந்து பார்க்குறாங்க. இவனை எங்கேயோ பார்த்துருக்கனே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது பிடிக்காம டக்குன்னு அவர் ஓட விட்டாப்ல நம்ம சிவா. உடனே என்ன ஆச்சு சீனியர் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இவன் யார் என்ன ஏதுன்னு யோசித்தேன், இந்த வாட்டி உங்கள் தம்பி என்ன செஞ்சு மாட்டிக்கிட்டாப்ல நல்லா யோசிச்சு பாருங்கன்னு சொன்னோன்னே, ஆ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டில் வந்து சத்தம் கேட்டுச்சுல்ல, ஆமாம் கேட்டுச்சு, அதுக்கு இவன் தான் சம்மந்தப்படுத்தியிருக்கான், ஏன்னா இவன் தான் என்கிட்ட கொடுத்துட்டு போனான் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அவ்வளோ பெரிய நல்ல காரியம் வந்து செஞ்சுருக்கானா, இவனுக்கெல்லாம் நான் ஐயோ பாவம்லாம் பார்க்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு Ayali வந்து வேக வேகமாக ஓடுறாங்க. நம்ம சிவாவும் ஓடுறாங்க. பக்கத்தில் ஒரு கயிறு இருக்குது, அதை வந்து எடுத்துட்டாங்க. நம்ம அயலியும் சிவாவும். Ayali வந்து அதை அப்படியே வந்து தூக்கி போடுறாங்க. அந்த ஒரு நபர் வந்து இனிமேட்டு எஸ்கேப் ஆயிடலாம்னு நினச்சி கொஞ்சம் தூரமாக ஓடிக்கிட்டு இருந்தவருக்கு அவருக்கு சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி அவர் காலில் வந்து கயிறு வந்து பட்டுருது. அப்படியே வந்து இழுக்கிறாங்க. அவர் வந்து கீழே வந்துடுறாரு. அடுத்த நொடியே நம்ம அயலியும் சிவாவும் அவங்கள வந்து சர்க்கிள் பண்ணிடுறாங்க. ஏண்டா நீ தானடா வந்து கொடுத்துட்டு போன, சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு ரெண்டு பேரும் வந்து அடிக்கிறாங்க. சார் எனக்கு இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் எதை வந்து கேட்குறீங்கன்னு தெரியாத போலேயே வந்து பேசுகிறாங்க. நீ யார், எதுக்காக பெர்ஃபார்ம் பண்ணுற, காலையில் நீ கபிலன்ட்ட வந்து பேசுனது எல்லாமே தெரிஞ்சிருந்தால் நாங்கள் இங்கே வந்தோம். அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் பொய் சொல்லாத, உண்மையை சொல்லுடா, உண்மையை சொன்னால் கூட நான் உன்னை விட்டுருவேன், எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, இவர் தான் டிக் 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 வச்சு கொடுத்தாப்புல, மற்றபடி எனக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லை, முழுக்க முழுக்க காரணம் யார், கபிலனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் சார் கபிலன் தான், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, உன்னை எப்படா என்னால் விட முடியும், அவன் கொடுக்க சொன்னால் நீ கொடுத்துருவியா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கான் உன் மனசுலன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா நம்ம Ayali வந்து கண்ணத்துலேயே பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. இதை கேட்டு முடித்த உடனே சிவா எதுவுமே சொல்ல முடியாமல் பக்கத்தில் ஒரு பெஞ்ச் இருக்குது, அங்கே போய் வந்து உட்காந்துட்டாங்க. பாருடா இதை அவனால் ஜீர்ணிக்கவே முடியல, சிவா பாவம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சிஸ்டர் என்னால் என்ன சிஸ்டர் பண்ண முடியும், கபிலன் பேச்சை கேட்கறத தவிர எனக்கு வேற வழியே இல்லைன்னு சொல்கிறாப்புல.